நடிகர் Ravi mohan ஸ்டுடியோ அப்படின்னு புதிய கம்பெனி ஒன்று தொடங்கினார். இதுதான் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருந்துச்சு. அண்ட் ரவிமோகனை வாழ்த்து விதமாக நடிகர் சிவகார்த்திகேயன், கார்த்தி, எஸ்.ஜே. சூர்யா, யோகி பாபு, ஜெனிலியா அண்ட் அவரோட கணவரும் கலந்துக்கிட்டாங்க. இதில் ரவிமோகன் பேசும்போது கெனிஷாவை கடவுள் எனக்கு கொடுத்த பரிசுன்னு சொன்ன விஷயந்தான் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதோட ரவிமோகன் ஸ்டுடியோவில் கெனிஷாவும் பார்ட்னராக இருக்காங்க. ரவிமோகன் ஸ்டுடியோ நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது அவங்களோட மனைவி ஆர்த்தி அதிரடியாக இன்ஸ்டாவில் போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுளை முட்டாளாக்க முடியாது, மற்றவங்கள வேணால் முட்டாளாக்கலாம், ஏன் உங்களை கூட நீங்கள் முட்டாளாக்கிக்கலாம், ஆனால் கடவுளை மட்டும் முட்டாளாக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் அப்போவே பேசும் பொருளாக இருந்துச்சு. அண்ட் ரவிமோகன் ஸ்டுடியோ நிகழ்ச்சியில் கெனிஷா ரவிமோகன் அம்மாவை கன்னத்தை கிள்ளி கிள்ளி கொஞ்சி பேசியிருந்தாங்க. இந்த விஷயம் ட்ரோல் பண்ணுற விதமாக தனுஜா அவங்க இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவுக்கு பல லைக்ஸ் விழுந்திருக்கு. இந்த நிலையில் இந்த வீடியோவுக்கு ஆர்த்தி ரவியும் லைக் பண்ணின விஷயம்தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறி இருக்குது. அதோட அந்த கமெண்ட் செக்ஷனில் ஆர்த்தியும் அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
தங்கமே ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ஆமாவா, நீயாமா பெண்ணு?
Aunty, my name is Bannu.
பண்ணா மன்னிச்சுக்கோங்க, வயசாயிடுச்சு தம்பி. பொண்ணு பண்ணு. அவன் சின்ன வயசுல ஓடும்போது பின்னாடியே ஓடுவோம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புசு புசு கண்டோம். ஆண்டியோட ஒரு நாள் வந்து தங்கி இருந்து பார்க்கணும், ஆண்டி எப்படி இருக்காங்க.
நல்லா இருக்கேம்மா. போதும் போதும்மா, போதும்.
ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண கூப்பிடுறாங்க ஆண்டி, போயிட்டு வரேன்.
ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா பண்ணு பெண்ணு.
ஆர்த்தி ரவிமோகன், ரவிமோகன் அண்ட் கெனிஷாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.